Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், நடிகர் ஏ.வி.எம் ராஜன் தயாரித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1960-70களில் தமிழில் முன்னணி ஹீரோவாக நடித்து புகழ்பெற்றவர் நடிகர் ஏ.வி.எம் ராஜன். நிறைய படங்களில் நடித்தவர். இப்பொழுது ஏ.வி.எம் ராஜன் தயாரித்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் லாரி டிரைவர் ராஜா கண்ணு 1981இல் வெளிவந்த படம். ஏ.சி. திருலோகச்சந்தர் இயக்கிய படம். சிவாஜி, ஸ்ரீபிரியா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படத்தை ஏ.வி.எம் ராஜனே தயாரித்தார். இந்த படம் 50 நாட்கள் வரை ஓடியது. இசை எம்.எஸ். விஸ்வநாதன். அடுத்து ஊரும் உறவும் 1982இல் வெளிவந்த படம். மேஜர் சுந்தர்ராஜன் இயக்கிய படம். சிவாஜி, கே.ஆர். விஜயா, ஏ.வி.எம் ராஜன் மற்றும் பலர் நடித்த படம். இசை சங்கர் கணேஷ். இந்த படம் அவ்வளவு சரியாக ஓடவில்லை. அடுத்து நன்றி 1984இல் வெளிவந்த படம். ராமநாராயணன் இயக்கிய படம். இசை சங்கர் கணேஷ். கார்த்திக், நளினி, ஏ.வி.எம் ராஜனுடைய மகள் மகாலட்சுமி மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் அவ்வளவு சரியாக போகவில்லை. ஆக ஏ.வி.எம் ராஜன் லாரி டிரைவர் ராஜா கண்ணு, ஊரும் உறவும், நன்றி ஆகிய 3 படங்களை தயாரித்துள்ளார். 3 படமும் 100 நாள் போகவில்லை. ஏ.வி.எம் ராஜன் முதன் முதலில் 1965இல் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த நானும் ஒரு பெண் என்ற படம் மூலம் அறிமுகமானார். அதனால் அவருக்கு பெயர் ஏ.வி.எம் ராஜன் என்று வந்தது. பின்னர் பல படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். அவருடன் இவருடைய படங்கள் ஓரளவு நஷ்டமில்லாமல் நன்றாகவே ஓடின. இவர் தனியாக நடித்த படங்களில் 100 நாள் படங்கள் மிகவும் குறைவு. இருந்தாலும் மீடியம் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு ஓரளவு லாபம் கொடுத்த படங்களையே ஏ.வி.எம் ராஜன் கொடுத்தார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திப்போம். நன்றி.